திருமாவளவன்னே நீங்கள் என்ன சொன்னாலுங்கன்னா ரொம்ப சாமர்த்தியமான ஒரு தலைவர் இஸ் எ வெரி எக்ஸப்ஷனல் பொலிட்டிக்கல் ப்ரைன் அவருடைய நகர்வுகள் மூமெண்ட்டு தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் ஆளுமையாக வந்ததெல்லாம் ஒரு சாதாரண வேலையில் அவர் வந்து ஒரு எக்ஸெப்ஷனல் ப்ரைனுங்கண்ணா அதில் மாற்று கருத்து இல்லை ஆனால் இப்போ நடந்திருப்பது திருமாவளவன் அண்ணனுக்கு பெருமை சேர்க்கவில்லை என்கிற கருத்தை தான் நான் பதிவு பண்ணிகிட்டு இருக்கேண்ணே இன்னைக்கு நடந்திருப்பது திருமாவளவனுடைய பெருமைக்கு பெருமை இல்லை அது என்னென்னமோ ஆயே எப்படி இப்படியோ போய் அது ஏதோ பேசி அப்படியே போயிட்டாங்கன்னா கூட்டணியில் இருந்து கொண்டு தர்ம சங்கடம் இருந்து கொண்டு பேச்சுக்கள் தர்ம சங்கடம் நடவடிக்கை எடுக்க முடியாது கைகள் இது திருமாவளவனுடைய அரசியல் வாழ்க்கையை பார்க்கும்போது ஒரு எக்ஸப்ஷனல் பொலிட்டீஷனுக்கு குறிப்பாக இது நடந்திருக்க கூடாது கையாண்ட விதம் சரியில்லை என்பது எங்களுடைய கருத்து ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானு அப்ப நமக்கே சந்தேகம் வருது நீங்களா இல்ல தலைவரன் தம்பியா நமக்கு ஒரு டவுட் வருது நீங்க வந்து முதலமைச்சரை கிரிட்டிசைஸ் பண்றீங்க முதலமைச்சரை கிரிட்டிசைஸ் பண்ண பிறகு அந்த கூட்டணல கன்யூன் பண்ணுமாங்கனா முதலமைச்சரை கிரிட்டிசைஸ் பண்ணா முடிஞ்சு போச்சு கிளம்பியாச்சு அதன் பிறகு நாங்க நடவடிக்கை எடுப்பதற்கு பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றோம் என்னன்னா என்ன சந்தேகம் வரதல்ல நான் ஐயா பேசிக்கா சின் யார் களியா அதுக்குள்ள போய் சொல்றாரேன்னா என்ன நியாயமா இருக்கா நான் அப்ப அவர் பேசின கருத்துக்களுக்கு இவர் ஏற்புடையதா இருக்கணும்ல இப்போ நான் வந்து ஏ பி முருகானந்தன் எஸ்ஆர் சேகரன் மாவட்ட தலைவரில் இருக்கிறாங்க ஆனால் நீங்க பிரஸ் மீட் எனக்கு சார்பாக ப்ரெஷ் பார்த்து பேசுங்கன்னா இவங்க பேசிய கருத்துக்கு நான் பொறுப்பு நாளைக்கு நான் வந்து இல்லை இவங்க சும்மா பேசினாங்கன்னா நண்பர்கள் நீங்க சீனியர் பீப்புள் கேட்பீங்க அப்புறம் நீங்க எதுக்கு மாநில தலைவராக இருக்கீங்க சரி திருமாவளவன் சொல்கிறாங்கன்னா என்னோட இரண்டாவது கேள்வி ஐயா அவர் பேசிய கருத்துக்கு நீங்க பொறுப்பே இருக்கிறீங்க நான் தான் அனுப்பிப்பேன் பாருங்கள் அவர் இன்னும் பிரச்சனை இல்லை மாற்றார் நான் தான் அனுப்பியிருக்கின்றேன் என்று சொன்னால் அந்த கருத்துக்கள் யாருடைய கருத்து

மார்ட்டின் அவர்களுடைய மருமகனாக நீங்க மேடைக்கு வந்து திமுக கிரிட்டிசைஸ் பண்றீங்க அதே திமுகவுக்கு தான் நீங்க பணம் வாங்கி கொடுத்தீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நான்கு வரை அதை நான் சொல்றேன் எங்கேயும் அந்த சம்பந்தப்பட்ட நபர் இந்த கட்சிக்கு மம்தா பானர்ஜி கொடுத்தாங்க பார்த்தாங்க பாரதிய கட்சி எல்லோருக்கும் தெரியும் அதுல பெர் கேபிட்டால பாருங்க ஹையஸ்ட் டிஎம் கே வாங்கியிருக்கேன் நான் யாரையும் புனிதப்படுத்தி பேசலீங்கன்னா நான் சொல்வது மேடையில் நீங்க ஒரு கருத்து சொல்றீங்கன்னா அந்த கருத்தை ஏன் சொல்றீங்கன்னு தான் நான் கேட்கிறேன்

ஒரு ஒரு ஹெல்த்தி சுச்சுவேஷன் இல்லை தமிழ்நாட்டு அரசியலில் எல்லாத்தையும் வந்து சிந்துபிடிச்சி விடுறது எல்லாத்தையும் வந்து திசை திருப்பி விட்றது மடைமாற்றம் செய்வது இந்த மாதிரி வந்து ஒரு தமிழ் நாளேடு ஏதோ ஒரு பெரிய நடக்கக்கூடாது நடக்கப் போகிறது என்பதைப் போல தலைப்பு செய்திட்டு டிசம்பர் ஆறு தமிழக அரசியலை திருப்பம் விஜய் திருமா ஒரே மேடையில் என்று அதை பூதாகரப்படுத்தினார்கள் அவர்கள்தான் இந்த சர்ச்சைக்கு தொடக்க புள்ளியை வைத்தார்கள் அப்படிப்பட்டவர்கள் இந்த மண்ணிலே இருக்கிற போது நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது இல்ல அவரு வந்து அவருடைய பேச்சு வந்து என் மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குறது சொன்ன அவர் நம்பிக்கை இல்லாம பேசுறாரு சொல்றாங்க எனக்குன்னு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்குன்னா அந்த கிரெடிபிலிட்டி எங்க கட்சி தோழர்கள் மத்தியிலே கூட என் மேல ஒரு நம்பிக்கையோட தான் என்னோட இருக்கிறாங்க இப்ப அவர் வந்து தலைமையை மீறி பேசுறாரா அப்போ தலைவர் வந்து அவருக்கு ஏன் வந்து நடவடிக்கை எடுக்க தகிறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகுது இல்லையா இந்த மாதிரியான நம்பகத்தன்மைக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அது அமைந்திருக்கிறது என்பதைத்தான் நான் சுட்டிக்காட்டுகிறேன்